இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் எழில்மிகு அம்பாந்தோட்டையில் இருந்து 95 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கதிர்காமம். கதிர்மலை உச்சியில் முருகனது வேல் கதிர் வேல் இருக்கின்றது. கதிர் என்றால் ஒளி, காமம் என்றால் கிராமம். கதிர்மலையில் கிடைக்கின்ற விபூதிதான் கதிர்காமத்தின் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது என்கிறார்கள். மலையில் இருந்து வெட்டி எடுத்து வந்து திருநீராக்கி வழங்குகின்றார்கள். வளவளவென்று வெண்மையாக இருக்கும் அந்த விபூதிதான் அந்த ஆலயத்தின் முக்கிய பிரசாதம். கதிர்காமத்தில் இடம்பெறும் முக்கிய திருவிழா ஆடி மாதம் திருவோணம் பௌர்ணமி அன்று ஆடிவேல் உற்சவம் 10 நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த விழாவின் போது கற்ப கிரகத்தில் உள்ள யந்திர பேழையை அர்ச்சகர் வெளியே எடுத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட யானையின் மேல் ஏற்றி பவனி வருவர். சந்தன மரங்கள் நிறைந்த காட்டுப் பகுதியூடே கதிர்காம மலை அமைந்துள்ளது. அதன் வழி அடியார்கள் நடந்தும் ஜீப் வாகன வசதியூடும் கதிர்காம மலைக்கு சென்று வருகின்றார்கள். இங்கு சென்று வருவதே ஒரு சுக அனுபவம். உலகத்திலேயே கதிர்காம முருகனுக்கு மட்டும்தான் உண்டியலில் முருகன் பேருக்கு செக் எழுதி போட்டால் அது செல்லுபடியாகுமாம். ஜாதி, மத, இன, மொழி போன்ற எந்த வேறுபாடுமின்றி அனைத்து மக்களும் வந்து வழிபடும் திருத்தலமாக கதிர்காம திருத்தலம் போற்றப்படுகின்றது. மந்திர தந்திர வைதீக ஆகம கிரிகைகள் எதுவுமில்லாமல் மனதை அன்பை நிறைத்து இறை வழிபாடு நடைபெறும் இடமாகவும் இந்த கதிர்காம கந்தன் ஆலயம் திகழ்கின்றது.